Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரையுடைய 24ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையானது மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. ஸோ செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் அமாவாசை 10 வருடங்களுக்கு பிறகு கிரக அமைப்புகள் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சுபமான நாளுங்க நாளை நாள். நாளைய இந்த சுபமான நாளில் சித்திரை மாத அமாவாசை விரதம் தரக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் நாளை நாள் நாம் உணவு சமைக்கும்போது அந்த உணவில் கட்டாயமாக ஒரு சில பொருட்கள் சேரக்கூடாது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் என்ன சேர்க்கக்கூடாது, நாளை நாள் அமாவாசையுடைய விரதம் தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்குங்க. வாங்க, வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும், சாரி இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், பார்க்கலாம். ஸோ சித்திரை மாதம் என்பது ஒரு ஆன்மீக சிறப்புமிக்க மாதம். ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயமே இதுதான். உங்கள் வீட்டில் முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த ஒரு நாள்னால் அது இந்த அமாவாசை சொல்லலாம். அதுலேயும் முதல் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல் அமாவாசை என்று சொல்லலாம். சித்திரை மாத அமாவாசை தினமான நாளை நாள் நாம் ஒரு நாள் என்ன முழுக்க பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத இப்போ டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாத அமாவாசையான நாளைய தினத்தன்று ஒரு நாள் மட்டும் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்க காலையில் எழுந்துருங்க. காலையில் எழுந்து குளித்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையோ அல்லது குளக்கரையோ இருந்ததுன்னா அங்கு சென்று மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணத்தை வந்து தந்துட்டு வாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக உங்களால் நாளை நாள் அமாவாசை திதியில் தர்ப்பணம் தர முடியாமல் இருக்கிறவங்க நாளை தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை நீங்கள் வந்து தண்ணீரில் வந்து இது பண்ணி அதை வந்து காகங்களுக்கு உணவாக வைக்கணும். தண்ணீரில் இது பண்ணினா நீங்கள் எள் கலந்த சாதத்தோடு தண்ணீர் ஒரு கப்பு வைத்து அதை காகங்களுக்கு உணவாக நாளை நாள் வைக்கணும். அப்படி நீங்கள் வைத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். ஸோ நாளை தினத்தில் இப்படி தாங்க காலையில் தர்ப்பணம் பண்ணி விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். இப்படி விரதம் மேற்கொண்டு முன்னோர்களை நாளை நாள் வழிபாடு செய்யணும். அப்படி நீங்கள் இது போல் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம், குலசாபம் போன்றவை எல்லாமே நீங்கி நன்மையானது உங்கள் வாழ்க்கையில் அதிகம் ஏற்படும். ஸோ மறக்காமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து செய்திடுங்க. நாளை நாள் இந்த மாதிரி செய்துட்டு உங்களுடைய தொழில் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க உங்கள் தொழில் வியாபாரத்தில் சிறந்து இருப்பதற்கு திருஷ்டி கழிங்க. ஸோ திருஷ்டி கழிக்கிறதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எலுமிச்சம்பழம், பூசணிக்காய் இந்த மாதிரி எது வேணாலும் பயன்படுத்தலாம். இல்லை தேங்காவை கூட பயன்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ அந்த வசதிக்கேற்ப திருஷ்டி கழிங்க. தொழில் மட்டும்தான் வந்து திருஷ்டி கழிக்கணுங்கிறது நாளை நாள் கிடையாது. அதாவது தொழில் செய்கிறவங்க மட்டும்தான் திருஷ்டி கழிக்கணுங்கிறது கிடையாது. தொழில் இல்லாமல் வீட்டில் கூட திருஷ்டி கழிக்கலாம். இப்போல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ப்ராப்ளம் வருது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு திருஷ்டி கழித்து கொள்ளலாம். ஸோ நாளை நாள் திருஷ்டி கழிக்கும் போது உங்களுடைய திருஷ்டி கழிக்கிறதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளை உங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்தினாதான் அந்த பொருளுக்கு அதீத சக்தியானது கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. ஸோ திருஷ்டி கழிக்கிறதையும் சொல்லிட்டேன், தர்ப்பணம் கொடுக்கறதையும் சொல்லிட்டேன். இப்போ நாளை நாள் மதியம் முன்னோர்களுக்கு படையல் போடுறதை பற்றி சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. முன்னோர்கள் நாளை நாள் நம்ம வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்கக்கூடியதை ஏற்றுக்குவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவாங்க. ஒரு சின்ன எறும்பாக கூட வந்து சாப்பிட்ருவாங்க, இல்லை காகத்தோட ரூபத்தில் வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை நாளை நாள் வாழை இலையில் சமைத்து மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி அளவுக்குள்ளே நாம் முன்னோர்களுக்கு படையல் மாதிரி வீட்டில் போட்டு அந்த படையலில் செய்த எல்லாத்தையுமே எடுத்து காகத்துக்கு உணவாக வைக்கணும். காலையில் எப்படி நம்ம முன்னோர்களுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் திதி தர்ப்பணம் கொடுத்தோமோ அதே போல் மதியமும் இந்த படையல் ரெடி பண்ணி படையலில் இருக்கக்கூடிய உணவுகளை காகத்துக்கு வைக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய முழு ஆசீர்வாதமும் கிடைக்கும். பித்ரு சாபம் இல்லைன்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் அதை புரிந்து நாளை நாள் இந்த படையலை ரெடி பண்ணி இது பண்ணுங்க. படையலை ரெடி பண்ணி அவங்களுக்கு வைத்ததுக்கு பின்னாடி அதை நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க. ஆனாலும் உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் படையலை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இதே நாளை நாளில் நாம் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். அதுவும் உணவு விஷயத்தில் தான் ஃபாலோ பண்ணும். அது என்னன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து சமைக்கக்கூடிய அந்த உணவுகளில் இந்த பொருட்களை மட்டும் மோஸ்ட்டாக பயன்படுத்தக்கூடாது. அது எந்த பொருள் பயன்படுத்தக்கூடாது, அது ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கண்டிப்பாக நாளை ஒரு நாள் வீட்டில் அதை பயன்படுத்திடாதீங்க. அதாவது நாளை நாள் அமாவாசை நாட்களில் நாம் என்ன உணவு பயன்படுத்தக்கூடாதுன்னா வெங்காயம் மற்றும் பூண்டை தாங்க பயன்படுத்தக்கூடாது. அது ஏன் உணவில் சேர்க்கக்கூடாது, அதுக்கும் அமாவாசைக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை நாட்களில் நாம் தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளை நாட்களில் விரதம் இருக்கக்கூடிய நாளை நாளில் வெங்காயம் பூண்டை தவிர்க்கணும் என்று நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நூல்கள்லையே சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலருக்கும் தெரியாமல் இருக்குது. அதை விட இதை நாளை நாள் சமைக்கக்கூடாது அப்படிங்கிறதும் தெரியாமல் இருக்குது. ஸோ முதல்ல இப்போ சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடத்தில் வெங்காயம் மற்றும் பூண்டை வந்து ராகு கேது என்று சொல்கிறாங்க. அதனால தான் அமாவாசையான நாளை நாளில் தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளில் விரதம் இருக்கக்கூடிய நாளில் இந்த வெங்காயம் பூண்டை உணவு செய்கிறதுல தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. அமாவாசை நாளில் வெங்காயம் மற்றும் பூண்டில் உணவு சேர்த்தா அது நமக்கு ராகு கேது சேர்ந்த மாதிரி. ராகு கேது நல்ல கிரகங்கள் கிடையாது, நிழல் கிரகங்களாக இருந்து கொடுமை செய்யக்கூடிய கிரகம். இந்த ராகு கேது மட்டும் அவ்வளோ சீக்கிரம் எளிதில் நம்மளோட வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க விடாது. மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நன்மை கூட தடுத்து தீமையை தரக்கூடிய சக்தி இந்த கிரகங்களுக்கு இருக்குது. இந்த கிரகங்களாக ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய வெங்காயம் பூண்ட நாளினால் உணவில் சமைக்கும்போது நாமளே ராகு கேதுவை சேர்த்துக்கிட்ட மாதிரி ஆகும். அதனால தான் நாளை நாள் உணவில் இது சேர்க்கக்கூடாது என்று ஸ்ட்ரிக்டாக சொல்லப்படுது. அதே வேளையில் ஆயுர்வேத மருத்துவம் வெங்காயம் மற்றும் பூண்டை உணவில் சேர்த்து கொள்ள எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிந்துரைக்கப்படுவது கிடையாது. அதுவும் அமாவாசை ஒரு நாளில் பரிந்துரைக்கப்படுவதே கிடையாது. எனினும் மருத்துவ ரீதியாக ஆரோக்கிய நலன்களை கருத்தில் கொண்டு நாளை ஒரு நாள் பூண்டு வெங்காயத்தில் உணவில் சேர்க்காமல் இருக்கிறது நல்லது என்று சொல்லப்படுது. மாதத்தில் 5 நாட்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம எல்லா நாட்கள்லுமே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது 5 நாட்கள்லனா மாதத்துலன்னு இல்லை, மாதத்தில் முக்கால்வாசி நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஒரு நாளில் மட்டும் நாம் பயன்படுத்தாமல் இருக்கிறது உடல் நலத்திற்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது என சொல்லப்படுகிறது. அதே போல் அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது நாளை நாள் இதை நாம் ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும் என்பதனால தான் இதை ஃபாலோ பண்ணும் என்று சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டாலும் அதுக்கு பின்னாடி ஆன்மீக அறிவியல் ரீதியாக சில காரணங்கள் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆன்மீக ரீதியாக என்ன காரணம், அறிவியல் ரீதியாக என்ன காரணம் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது போல் இந்த மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்படாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் இந்த விஷயம் கேள்விப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்கள் அதனால் நாளை ஒரு நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வெங்காயம் பூண்டை சேர்க்காத உணவை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அது எப்படி சேர்க்காமல் எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக நிறைய இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நாளை நாள் நாங்கள் அமாவாசை விரதம்லாம் இருக்கலைங்க, அந்த வழக்கம் எங்களுக்கு இல்லை, அதனால் நாங்கள் சமைச்சிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வழக்கம் இல்லாமல் இருந்தாலும் நாளை ஒரு நாள் இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ அறிவியல் ரீதியாக ஏதோ ஒரு காரணத்துக்கு இது சொல்லப்படுது. ஸோ அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது, எதுவும் கெட்டு போகாது. அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் கவனமாக அதை எடுத்துக்கொள்ளாமல் இருங்க.
ஸோ நாளை அமாவாசையுடைய விரத சிறப்பு பலன்களையும் நாளை நாள் சமைக்கக்கூடிய உணவில் எந்த 2 பொருளை சேர்க்கக்கூடாதுங்கிறதையும் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இந்த தாள்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுவும் தெரியாதவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களோடு வேற ஒரு புதிய வீடியோவில் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். இது போல் நிறைய மோர் இன்ஃபர்மேஷனான நியூஸ்லாம் நிறைய போடுவேன், அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். அதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன் வீடியோலாம் போடுவேன், அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.